ஆமேன். சொல்லுங்க, மேவிபோசேத், சவுலினுடைய பேரன் மேவிபோசேத், ரெண்டு காலும் முடம், வாழையே வழி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதே நேரத்தில் உயிருக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவன் தான் சவுலினுடைய வாரிசுன்னு தாவீதுக்கு தெரிஞ்சா ஒரேடியா போட்டு தள்ளிடுவான். மேவிபோசேத்துடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. வாழவே பிடிக்காம அதிர்ஷ்டவசமா உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதே நேரத்தில் ரெண்டு காலும் முடம், வாழ பிடிக்காம வாழ வழி இல்லாம உயிருக்கு பயந்து போராட்டமான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா பாருங்க, ராஜா தாவீதுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு உணர்த்துதல் வந்துச்சு. அவனுக்கு அவனுடைய சிநேகிதன் யோனத்தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த யோனத்தான் அவனும் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருந்தான். அப்படி ஒரு சிநேகிதர்கள், திக் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ஞாபகம் வந்துச்சு. டக்குன்னு அப்படியே அவன் மனசு அப்படியே ஒரு மாதிரி லகுவாச்சு. உடனே அவன் கேட்குறான் கூப்பிட்டு, நம்ம யோனத்தானின் நிமித்தம் என் நண்பன் ஆம் உடன்படிக்கை என்னோடு பண்ணியிருக்கிற யோனத்தான் நிமித்தம் சவுல் குடும்பம் நான் நன்மை செய்யும்படிக்கு சவுல் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டான். பாருங்க, கூட இருக்கிறவன் கையை தட்டி உங்களுக்கான வாசல் திறந்துட்டு யாரோ கொண்டுனாலும் கர்த்தர் நடத்துவார். ஆமென். கூட இருக்கிறவனுக்கு நல்ல விவரம் தெரிஞ்சிருக்கு. கையை தட்டி ராஜா கூட ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு நல்ல விவரம் தெரிஞ்சிருக்கு. அவன் உடனே சொன்னான், இருக்கான் ஒருத்தன் இருக்கான்ட்டான். கையை தட்டி, சார் எப்பேற்பட்ட ஆளு சார், அவன் இருக்கிறீங்களா? ஆமா. அவன் சொல்லிட்டான், ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்ட்டான். யாரு? சவுலுக்கு பேரன் ஒருத்தன் இருக்கிறான், ரெண்டு காலும் முடவமா இருக்கிறான். அப்படியே அவனுக்கு உடனே கூப்பிடு அப்படின்ட்டாப்புல. ஆமா, இது யோனத்தான், இது மேவிபோசேத்துக்கு தெரிஞ்ச உடனே அவன் நடுங்கிட்டான். ஆஹா, ஐயோ செத்தோண்டா, சவுல் குடும்பத்துல நம்ம ஒருத்தன் தான் இருக்கிறோம், நம்மளை கொல்லதான் ராஜா கூப்பிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டான். ஆனா போன உடனே தான் சொல்றான், ராஜா நான் செத்த நாய்க்கு சமம், என்ன போய் நீங்க அப்படின்னு சொன்னா, பயப்படாத, நான் உங்க தகப்பன் யோனத்தான் நிமித்தம் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். அதனால நீ என் கூட தான் டெய்லி சாப்பிடணும். முடவன் ராஜா அரண்மனைக்குள்ள வரவே கூடாது, தீட்டு. ஆனா நீ நான் சாப்பிடும்போது நீயும் உட்காந்து சாப்பிடணும். ஏன்னா நான் யோனத்தானுக்காக, ஆமா, அவன் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறேன். அதனால நான் ஒன்னை தூக்கி நிறுத்துறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். கையை தட்டி இந்த வார்த்தைக்கு ஆமேன் ஆமேன். ரெண்டு வார்த்தை இதுல.
நீங்க மேவிபோசேத்தா இருந்தாலும் சரி, நீங்க யோனத்தானாகவும் இருக்கலாம். ஆமேன். உங்கள் நிமித்தம், தேவனுக்கும் உங்களுக்கு இருக்கிற உறவை நிமித்தம், தேவன் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை எவ்வளவு மொட்டமா இருந்தாலும் சரி, கையை தட்டி நல்லா நல்லா, எவ்வளவு மொட்டமா இருந்தாலும் சரி, வாழைய வழி இல்லாம இருந்தாலும் சரி, ஆமேன், அவர்களுக்கு சாவுக்கு பாத்திரவான்களா இருந்தாலும் சரி, தேவன் தூக்கி எடுத்து அவர்களை மறுபடியும் அந்த ஸ்தானத்தில் உயர்த்துவார். கையை தட்டி நல்ல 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 உன்னதத்தில் அவரோடு கூட இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் அவரோடு கூட உன்னதத்தில் இருக்கிறோம். ஆமேன். அந்த மேலான ஒரு வாழ்க்கையில இருக்கிறோம். அது அப்படியே நம்ம வாழ்க்கையில அப்படியே வெளிப்பட்டு இந்த பூமியிலையும் அப்படி ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வீங்க. கையை தட்டி ஏசப்பா உங்களையும் என்னையும் கிருபையா அழைச்சி நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தை தந்து இன்னைக்கு வாழ வச்சிருக்கிறார். பார்த்தீங்களா? உயிரோடு வாழ வச்சிருக்கிறார் இல்லையா? ஆமேன். செத்த நாயை போல இருந்த நம்மளை ஒதுக்கப்பட்ட, ஆமா, நான் ஆரம்பத்துல சொன்னதை சொல்லி முடிக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, உங்களை இந்த உலகம் மதிக்காது, ஊர் மதிக்காது, சொந்த பந்தம், அப்பா அம்மா அண்ணன் அக்கா தங்கச்சி ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க. சரிங்களா? உங்க கூட ஏசப்பா இருக்காருன்னா நம்ப மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா ஏசப்பா சிலரை உங்களோடு அறிமுகப்படுத்தி உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று அவர் நிமித்தம், கர்த்தருடைய பிள்ளை என்கிறது நிமித்தம், கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் உங்களை யாராவது ஒருத்தர் கனப்படுத்துவாங்க பாருங்க, உங்களை உயர்த்துவாங்க பாருங்க. அதுதான் அவரால் கிடைக்கிற பலன். கையை தட்டி அவர் சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு அவரால் கிடைக்கிற உயர்வு. பிரதர் சிஸ்டர் வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, எனக்கு ஜெபம் பண்ணுங்க, என்னை பிளஸ் பண்ணுங்க, என்னை வாழ்த்துங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க வாழ்த்துனீங்க, அது நடந்துச்சு அப்படின்னு உங்களை புகழ பண்ணுவார் பாருங்க. அதான் அப்பா. எத்தனை பேர் புரியுது?